ஆஸ்திரேலியாவில் அதிக அளவில் சம்பாதிக்கிற வாகன ஓட்டுநர்கள், அதாவது கனரக வாகன ஓட்டுநர்கள். அன்பிற்கினிய உறவுகள் அனைவருக்கும் உங்கள் அன்பு தோழன் கமலேஷோட வணக்கம். அண்ணா, நாங்க இந்தியாவில், இலங்கையில, தென்னாசிய நாடுகள்ல இருக்கிறோம், வாகன ஓட்டுநராக இங்கு வர முடியுமா அப்படின்னு சொன்னால் இல்லை, மன்னிக்கவும். இந்த நாட்டினுடைய ஆஸ்திரேலியாவினுடைய தற்காலிக குடியுரிமை அல்லது இந்த நாட்டிற்குள் நீங்கள் வசிப்பவராக இருந்தால் இந்த நாட்டினுடைய விக்டோரியன் அல்லது அதாவது ஒவ்வொரு மாநில லைசன்ஸ் நீங்கள் வைத்திருக்கின்ற பட்சத்தில் அதனை அடிப்படையாக வைத்து நீங்கள் MR அல்லது மீடியம் ரிச்சர்ட், ஹெவி ரிச்சர்ட், அதுக்கப்புறமாக MC, இந்த மாதிரி ரோட் ட்ரெயின் இப்படியான லைசன்ஸுகளை நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். தொழில்நுட்பவியலாளர்கள் அல்லது பொறியியலாளர்கள் இவர்கள் அனைவரையும் விட அதிக அளவில் சம்பாதிப்பவர்களாக இந்த வாகன ஓட்டுநர்கள் விளங்குகிறார்கள். ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஒரு சராசரியாக மணித்தியால ஊதியமாக கனரக வாகன ஓட்டுநர் ஒருவருக்குரிய ஊதியம் 36, அதாவது 35.50 டாலர்களாக காணப்படுகிறது. வாராந்த ஊதியமே காணப்படுவதால ஒவ்வொரு கனரக வாகன ஓட்டுநர்களும்
வாரம் ஒன்றிற்கு 2000 ஆஸ்திரேலிய டாலருக்கு மேல் சம்பாதித்துக் கொள்வார்கள்.
வரிச்சலுகை, அதாவது அரசிற்கு செலுத்த வேண்டிய வரி போக மீதி பணமாக வீட்டிற்கு கொண்டு வரக்கூடிய ஊதியமாக ஒரு வாராந்த ஊதியம் 1400 தொடக்கம் 1600 ஆஸ்திரேலிய டாலர்களாக இருக்கும். அடுத்த விஷயம், இந்த பேருந்து ஓட்டுநர்கள் HR licence எடுத்தவங்க பேருந்து ஓட்டுநராக ஆகின்ற பட்சத்துல நம்மோர்களை போல அல்லாமல் மிகவும் கௌரவமாக கோட் சூட் போட்டு மிக உயர்ந்த மரியாதைக்குரியவர்களாக இங்கு நடத்தப்படுவார்கள். அவர்களும் இதே அளவிலான ஊதியத்தை வந்து வாரம் ஒன்றுக்கு சம்பாதித்துக் கொள்வார்கள். கனரக வாகன ஓட்டுநர்களுக்கு ஊதியம் அதிகமாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்குரிய கடமைகள், பாதுகாப்பு அம்சங்கள் யாவும் மிக மிக உயர்ந்த இடத்தில் வைத்து நோக்கப்படுகிறது. கடுமையான ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் வந்து இருக்கிறது. இந்த விதிமுறைகளை மீறுகின்ற பட்சத்தில் சிறை தண்டனையும் அதிக தண்டப்பணமும் வந்து அறவிடப்படும். வித்தவுட் ட்ரக் ஆஸ்திரேலியா ஸ்டாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் தரைவழியிலான தொடர்புகள் உள்நாட்டுக்குள்ள இருப்பதால மிகப்பெரிய நாடாக இந்த நாடு அமைந்திருப்பதாலையும் சரக்கு பொதிகளை ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு ஊர்களுக்கும் இடையில நகர்த்துவதற்கு இந்த கனரக வாகனங்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. 25 மீட்டர் தொடக்கம் 60 மீட்டர் வரைக்கும் ஒவ்வொரு மாநிலங்களுடைய சட்டத்திட்ட நடவடிக்கைகளுக்கு அமைவாக வந்து இந்த நாட்டிலே மட்டும் நீங்க சிறப்பாக பார்க்கக்கூடிய ரோட் ட்ரெயின் கனரக தொடர் புகைவண்டி போன்ற ஒரு ட்ரக்கை வந்து நீங்க பார்க்க முடியும். இதனை இங்க ரோட் ட்ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க.
பொதுவாக வாகன ஓட்டுநராக இருந்தால் அதிகபட்சமாக 12 மணித்தியாலங்கள் பணி செய்வதற்கும் நேஷனல் ஹெவி வெஹிக்கிள் லாக்புக் 100 கிலோமீட்டருக்கு அப்பால் நீங்க உங்களுடைய டெப்போ அல்லது பேஸ்ல இருந்து பயணம் செய்கிறீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அதை அதாவது நிரப்ப வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பரிசோதிக்கப்படுகின்ற பட்சத்தில் இந்த நேஷனல் ஹெவி வெஹிக்கிளுக்குரிய லாக்புக் வந்து நிரப்பப்படாத பட்சத்தில் 6000 வெள்ளிகளுக்கு மேல் குறைந்தபட்ச தண்டப்பணம் அறவிடப்படும். அதில் சிறியதொரு தவறு இருந்தால் கூட. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்கிறீர்கள் என்று சொன்னால் 30 நிமிடங்கள் ஓய்வெடுத்திருக்க வேண்டும். 2 15 15 நிமிடங்களாக சரியாக முதல் 4 தொடக்கம் 5 மணி நேரங்களுக்குள் நீங்கள் 15 நிமிட ஓய்வு கண்டிப்பாக எடுத்திருக்க வேண்டும். கனரக வாகனத்தை ஓட்டி விபத்தை ஏற்படுத்துகின்ற பட்சத்தில் தவறு உங்கள் மீது என்று சொன்னால் சிறை தண்டனையும் இந்த நாட்டில் வழங்கப்படும். ஒவ்வொரு நாளும் அதற்குரிய பரிசோதனை புக், அதாவது வெஹிக்கிள் இன்ஸ்பெக்ஷன் புக், அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் லோக் புக், இது வந்து நீங்க நிரப்பியே ஆக வேண்டும். 100 கிலோமீட்டரை தாண்டி போகின்ற பொழுது வைபிரிட்ஜ் அப்படிங்கிற பரிசோதனை முகாம் இருக்கும். அங்கு பரிசோதிக்கப்படுகின்ற பொழுது சரியான அளவுக்கு உட்பட்ட வகையில நிர்ணயிக்கப்பட்ட லோட் வந்து நீங்க காவி செல்லாத விட்டால், அதற்கு அதிகமாக இருந்தால் தண்டப்பணம் அறவிடப்படும். அதே போல மது போதையிலோ அல்லது போதைப் பொருளுடைய பாவனையிலோ நீங்கள் வாகனங்களை ஓட்ட முடியாது. கண்டுபிடிக்கப்பட்டால் கடுமையான தண்டனை வழங்கப்படும். 100 கிலோமீட்டரை தாண்டி நீங்கள் பயணம் செய்கின்ற பொழுது கண்டிப்பாக நேஷனல் ஹெவி வெஹிக்கிள் லாக்புக் நிரப்பி இருக்க வேண்டும். அதை பொதுவாக ஒவ்வொரு மாநிலத்துக்குரிய லைசன்ஸ் வழங்குகின்ற நிலையங்களிலோ எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலோ பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஊதிய அளவுகள் வந்து சொந்தமாக அல்லாது, அதாவது நிறுவனங்களுக்கு வாகன ஓட்டுநராக பணிபுரிவோருக்குரிய ஊதியம். இப்ப சொந்தமாக டிப்பர் ட்ரக் வச்சு இங்க சம்பாதிக்கிறவங்களோட ஊதியம் ஒரு லோட்டுக்கு வந்து 400 தொடக்கம் 450 டாலர்கள் வரைக்கும் பெற்றுக்கொள்வாங்க. ஸோ ஒரு வாரத்துக்குரிய 5 நாள் திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் பணி செய்கின்ற பட்சத்தில் அவர்களுக்குரிய ஊதியம் கிட்டத்தட்ட 15 தொடக்கம் 20,000 வரை சொந்தமாக வாகனம் வைத்திருக்கிறவர்கள் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் மெயின்டெனன்ஸ், உதிரிப்பாக செலவுகள், டிப்ரிசியேஷன் காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வேரண்டி, இதை விட அதாவது அதிக அளவில் வந்து இருக்கும். காரணம் கனரக வாகனங்கள். இந்திய மற்றும் இலங்கை போன்ற நாடுகளில் இருந்து வந்து அதிகளவாக கற்க நெறி முடித்தவர்கள், டபுள் டிகிரிஸ் வச்சிருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னா தங்களுடைய பட்டப்படிப்பு சார்ந்த துறைகள்ல பணிபுரிவதை விட இலகுவாக இந்த துறைகள்ல அதிக அளவில் சம்பாதிக்க முடியும் என்பதால இந்த கனரக வாகன ஓட்டுகின்ற துறைக்கு வந்து ட்ரக் டிரைவிங்குக்கு வந்து தங்களை வந்து மாற்றிக்கொள்ளுகிறார்கள். வட இந்தியர்கள், அதுவும் பஞ்சாப் பகுதியைச் சேர்ந்தவங்க அதிகமாக இந்த துறைகள்ல ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.